நண்பர்களே, நான் இப்பொழுது Ambewala நியூசிலாந்து ஃபார்மில் இருக்கின்ற முயல்கள் ஃபார்முக்கு வந்திருக்கிறேன். ஆம், உங்களுக்கு இங்குதான் இந்த முயல் வளர்க்கின்ற ஒரு பண்ணை இருக்கிறது. மிகவும் அருமையாக சுமார் 1000க்கும் மேற்பட்ட முயல்கள் இங்கே பண்ணையில் காக்கப்பட்டு வளர்க்கப்படுகின்ற காட்சியைத்தான் இங்கே வந்திருக்கின்ற மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய யூடியூப் தளத்தில் நீங்கள் கண்டிப்பாக இவற்றையெல்லாம் பார்த்து பரவசம் அடைய முடியும். இது இலங்கை, வெளிநாடு நினைக்க வேண்டாம். நான் என்னுடைய யூடியூப் தளத்தில் பல முக்கியமான தகவல்களை நான் வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சுற்றுகின்ற வாலிபர் என்று வாழ்த்துகிறீர்கள், துஆ செய்கிறீர்கள். அதற்காக வேண்டி மாத்திரமல்ல, ஒரு சமூக பணியாக மக்களுக்கு ஒரு அறிவூட்டுகின்ற தகவல் வழங்குகின்ற இந்த யூடியூப் தளத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நான் இங்கே வந்து என் யூடியூப் தளத்துக்காக வேண்டி இந்த முயல் ஃபார்மை நான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஒரு முயல் விற்கின்ற விலை இவர்கள் காட்டுகிறார்கள். 2000 ரூபாய் நீங்கள் எடுக்க முடியும் என்று சொல்வார்கள். හාවුන් මිලදී ගත හැක. Rabbit for sale, live weight 1 kilogram rupees 2000. அதுபோல இந்த முயல்களை நீங்கள் போய நாட்களில் பெற முடியாது, வாங்க முடியாது என்று சொல்கிறார்கள். இங்கே வந்திருக்கின்ற மக்களை நான் கேட்கிறேன், ඔයගොල්ලෝ කොහෙන්ද ආවේ මෙහාට?
Balangoda.
Balangoda, Balangoda. பாருங்கள், සන්තෝෂයිද මේ දැකලා? සන්තෝෂයි නේ. හරි ආස. ඔයගොල්ලෝ පැත්තේ නැද්ද මේගොල්ලෝ? අද නැද්ද මේ ආවා?
දැකලා කැලේ නම් ඉන්නවා. අපේ පැත්තේ.
இவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். முயல் வளர்க்கின்ற இந்த ஃபார்மை பார்த்துவிட்டு என்னோடு வந்திருக்கின்ற பாகிஸ்தான் நண்பர்கள், என்னுடைய மிக நெருக்கமான நண்பர் அஸ்ஃபாக் ஜுமானி அவர்களும் அவரோடு இருக்கின்ற என முக்கியமான அவருடைய குடும்பத்தினர்களும் வந்திருக்கிறார்கள். நான் அவர்களை அழைத்து வந்து இந்த ஃபார்மை காட்டி பரவசப்படுத்துகின்ற பணியை செய்கின்ற பொழுது ஒரு சமூக பணியாக நினைக்கிறேன். என்னை அழைத்து வந்து இங்கே காட்டுகின்ற சகோதரர் ரியாத் அவர்கள் அனுபவமிக்க ஒரு உல்லாச பயணம் அழைத்து வருகின்ற ஒரு அனுபவசாலி. அந்த வகையிலே இந்த Ambewala New Zealand form பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கிறது, எவ்வளோ சிறப்பாக இருக்கிறது. இங்கே பசுமாடுகள் மாத்திரமல்ல, ஆட்டு ஃபார்ம் இருக்கிறது, மாடுகள் வளர்க்கின்ற பண்ணை ஃபார்ம் இருக்கிறது. அதுபோல தான் நாங்கள் இப்பொழுது பார்த்தது முயல் வளர்க்கின்ற பண்ணை. சுமார் 5000 ஏக்கர் அளவில் பரந்து விஸ்தீர்ணமான இந்த பகுதி நியூசிலாந்து பண்ணை நிறுவனம் மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது. இங்கே பல ஸ்தாபனங்கள் அமைந்து, பல நிறுவனங்கள் அமைந்து மிகச் சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது காலை வேளையில். இப்பொழுது இங்கே 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் நான் இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்கிறேன். பல பல வசதிகள் செய்யப்பட்ட இடங்கள் இருக்கின்றன. ஸ்நாக் பார் என்று சொல்கின்ற கேன்டீன் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நேச்சர்ஸ் கிஃப்ட் Ambewela ஃபார்ம், அதனுடைய இயற்கை அன்பளிப்பு என்று சொல்கின்ற அந்த ஃபார்ம் இருக்கிறது. நிறைய மக்கள் காலையிலிருந்து வந்து போகிறார்கள். பல அனுபவசாலிகள் வருகிறார்கள், முஸ்லிம்கள் வருகிறார்கள், தமிழ் மக்கள், இந்துக்கள், பௌத்தர்கள் என்றெல்லாம் பலரும் வந்து இங்கே இவற்றையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு பரவசப்பட்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது ரெஸ்டாரண்ட் Ambewela. இந்த நியூசிலாந்து ஃபார்மில் இருக்கின்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் செல்கிறோம். என்னோடு பாகிஸ்தான் நண்பர்கள் இங்கே தேநீர் அருந்துகின்ற இந்த இடத்தில் நாங்கள் இப்பொழுது காலை வேளையில் வந்து இந்த குறிப்பாக.